World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்னைக்கு நம்மளுடைய கன்னி உரை அப்படின்ற ஒரு விஷயத்தில் முதல் பேச்சை நம்மளுடைய தர்மசாஸ்திரா ஜோதிடத்தினுடைய மாணவியாக இருந்து இன்னைக்கு ஜோதிடராக வளர்ந்து வந்திருக்கக்கூடிய திருமதி கோசலாதேவி அம்மா அவர்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. காலத்துக்கு நாலாம் இடம் அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது கடகம்தான். அந்த கடகராசியுடைய சிறப்புகள் என்ன, சூட்சமங்கள் என்ன, ரகசியங்கள் என்ன அப்படின்ற தன்னுடைய சிறப்புரையை இந்த இடத்துல வந்து அவங்க பேச இருக்காங்க. அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தை அவரிடம் ஒப்படைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னையாளும் ஈசனையும் என்னை இந்த உலகுக்கு காட்டிய எனது தாய் தந்தையையும் வணங்கி, எனக்கு இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் MKR அவர்களையும் வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக தருகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கடகராசியின் அதிசூட்சும ரகசியங்கள். கடகராசியில் பிறப்பதே ஒரு பாக்கியம். கடகராசியில் பிறந்தவர்கள் அற்புதமானவர்கள். ஏனெனில் நமது பெரிய காவியமான ராமாயணத்தில் முக்கிய புள்ளிகளான ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் இவர்கள் பிறந்ததே கடகராசியில்தான். வள்ளல் பெருமானுக்கும் பூச நட்சத்திரத்திற்கும் உள்ள தொடர்பு உங்களுக்கே தெரியும். அதேபோல் முருகப்பெருமான் கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரத்தில் தான் தனது எதிரிகளை வதம் செய்தார். தைப்பூசம் தற்பொழுது பிரபலியமாக கொண்டாடப்படுகிறது. தாய் வீடு என்று சொல்லும் கடகராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் தாய் அன்பை கொண்டவர்கள். மற்றவர்கள் மேல் தனது பிள்ளைகள் மேல் எப்படி அன்பை பொழிவார்களோ அது மாதிரி அன்பை பொழிவார்கள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண் நீர் பூசல் தரும் அப்படின்னு ஒரு திருக்குறளை படிச்சிருப்போங்க. கடகராசிக்காரர் வந்து அவங்களோட அன்பை எப்படி காட்டுவாங்கன்னா, அவங்களோட கண்ணீர் மூலமாக தான் மற்றவங்க மேலே அன்பை காட்டுவாங்க. அவங்க அன்பை வெளிப்படுத்துறதே கண்ணீர் மூலமாக தான் வெளிப்படுத்துவாங்க. இவங்களுக்கு வந்து கண்ணீருங்கிறது எப்படி வரும்னே சொல்ல முடியாது. கண்ணீருக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம் கடகராசிக்காரங்களை. அதே மாதிரி அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்வோம். அப்போது அன்பில்லாதவங்க வந்து எல்லாம் நமக்கு வேணும் நமக்கு வேணும்னு நினச்சிக்குவாங்க. அன்புடையவங்க எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதனால் அது மாதிரி கடகராசிக்காரங்க தம்மால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம கவிஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தரோட முகத்துக்கு உதாரணமாக மதிய சொல்வாங்க. அது மாதிரி கடகராசிக்காரரோட முகம் வந்து தேஜஸாக இருக்கும், அழகாக இருக்கும், முகப்பொலிவோடு இருப்பாங்க.
இவங்க வந்து எளிதில் உணர்ச்சி வசப்படுவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எதையுமே தாங்கிக்கிற மனசு இருந்தாலும் அதை வந்து தாங்கிக்க முடியாது. ஆழ்மனம் தைரியமாக இருக்கும், வெளிமனம் வந்து கொஞ்சம் தைரியம் இல்லாமல் இருக்கும். இவங்களை வந்து ஏமாத்துறது சீக்கிரம் ஏமாத்திடலாம், அன்பை காட்டி ஏமாத்திடுவாங்க. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு கெட்டது செய்யறவங்களுக்கும் நல்லது செய்யறவங்க கடகராசிக்காரங்க. அதாவது வந்து வானத்தை போல மனம் படைச்சவங்கன்னு சொல்லுவாங்க. கடகராசிக்காரரை வானத்தை மாதிரி மனம் படைச்சவங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டாங்க. இவங்க கடக வீடு அப்படிங்கிறது வந்து மனசை சொல்கிற வீடு. இவங்க எப்பவுமே ஒரு மன நிம்மதியாக தான் இருப்பாங்க. ஆனால் பாவ கிரகங்கள் மட்டும் கடகத்தில் இருந்தால் இவங்களுக்கு மன அமைதி குறையும். கடகத்தினோட அதிபதி சந்திரன் அப்படிங்கிறனால அவர் பயண கிரகம் அப்படிங்கிறனால இவங்களுக்கு மனசு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஒரு பயணம் போயிட்டு வந்தாங்கனாலே இவங்களோட பிரச்சனை சால்வ் ஆயிரும். இவங்களோட வாழ்நாள் பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டா இவங்க தாயை வணங்கினாலே இவங்களுக்கு வந்து ஒரு வாழ்நாள் பரிகாரமாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்வதி தேவியோட வழிபாட்டை வந்து இவங்க வாழ்நாள் பரிகாரமாக எடுத்துக்கலாம். சந்திரனை வந்து 15 நாள் வளர்பிறையில் இருக்கார் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த கடகராசிக்காரர்கள் வணங்கலாம். இது வந்து இவங்களுக்கு ஒரு வாழ்நாள் பரிகாரம். அடுத்து ஒரு பெரிய பரிகாரம் என்னன்னா, மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடகராசிக்காரங்க அங்கே குருவோட நட்சத்திர புனர்பூசம் இருக்கிறதுனால பெரியவங்களோட பேச்சை கேட்டாலே வாழ்வில் வெற்றி பெற்றலாம். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு முடிவெடுத்தா என்னோட பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்கிறத கடகராசிக்காரங்க. அது மாதிரி மனம் இருந்தால் மார்க்கம். இவங்க ஒருத்தர் காப்பாற்றோன்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. அதே மாதிரி இவங்க ஒன்றை அடையோன்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அடைஞ்சே தருவாங்க. இது வந்து கடகராசியோட சூட்சம ரகசியத்தில் ஒன்று சொல்லலாம். கடகராசியில் பார்த்தோம்னாங்க குரு வந்து உச்சமாகிறார். அதனால் இவங்க எப்போவுமே வந்து அந்த குழந்தைகள் மேலே ஒரு இதாக அன்பாக பொசசிவ்னஸாக இருப்பாங்க. குழந்தைகளை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க. செவ்வாய் நீச்சமாகிறார். அவங்களோட கணவனோட அன்புக்காகவும் சகோதரனோட அன்புக்காகவும் ஏங்குவாங்க. ஆனால் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இவங்களோட கலஸ்தரத்தோட அன்பு கிடைக்காது. இந்த கடகராசிக்காரருக்கு 90% இவங்க வந்து உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருப்பாங்க. 99% இவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அங்கே குரு உச்சம். அதனால் வந்து கடகராசிக்காரருக்கு 99% வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறது இருக்காது. இப்போ வந்து கடகராசியில் ஒரு பாவகிரகம் இருந்தாலோ பார்த்தாலோ இவங்களுக்கு வந்து உடல்நிலை கெடும். ரெண்டாவது வந்து இவங்களுக்கு வந்து பாவகிரகம் இருந்துச்சு பார்த்துச்சு அப்படின்னா இடம் பூமி சம்மந்தமான பிரச்சனை கண்டிப்பாக இவங்களுக்கு வரும். அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் கவனமாகத்தான் இருக்கணும்.
அதே போல் சுபகிரகங்கள் கடகராசியில் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு நல்ல வண்டி, அழகான வீடு, நல்ல பதவி, நல்ல மனசாக இருக்கும், பொது வாழ்வில் வெற்றி பெறுவாங்க, இதெல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ராசின்னு எடுத்துட்டா அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும். நல்ல முறையில் இருந்தனால தான் நம்ம கலைஞர் ஐயாலாம் வந்து வாழ்வில் ஜெயிச்சார். அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் இருந்திருக்கு. கடகராசியில் பிறந்தவங்க வந்து கல்வித்துறையில் சிறந்து விளங்குவாங்க. இவங்க கவிதை இதெல்லாமே அவங்களுக்கு இயற்கையாக வரும். ஏன்னா கடகத்தில் வந்து குரு இருக்கார். கல்வியை சொல்கிற வீடு வந்து கடகம். இவங்களோட கடகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தோட காரகத்தவோ இவங்களோட ஆழ் மனசில் ஊறிக்கொண்டே இருக்கும். அந்த கிரகத்தை பற்றி அவங்க சிந்திச்சுட்டு இருப்பாங்க, அந்த காரகத்தை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. கடகராசிக்காரருக்கு சுக்கிர திசை வந்துச்சுன்னா நிச்சயமாக சக்கரை வியாதி வரும். சுக்கிர திசையில் சக்கரை வியாதி கண்டிப்பாக வரும். இப்போ கடகராசியில் உள்ள ஒரு ஒரு கிரகத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ கடகராசியில் சூரியன் இருக்கார் அப்படின்னா அவர் ஒரு ஒளி கிரகம், சந்திரனுங்கிறது ஒளி வீடு. அப்போ வந்து இவங்க வந்து நல்லா எல்லாம் பார்க்குற மாதிரி நல்லா ஒரு பிரபலியமாக இருப்பாங்க. இவங்க ஒரு புதுசாக ஒரு நல்ல வீடு கட்டுனாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க வாழ்வில் உச்சத்தை தொட்டுருவாங்க. ஆனால் இவங்க வந்து மேக்சிமம் வந்து பூர்வீக இடத்துல குடியிருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. கடகத்தில் சந்திரன் இருந்தால் ஆட்சி வீடு நல்லா இருக்கும். இவங்க வந்து ஒரு இடம் மாதிரி புகழடைவாங்க, இடம் மாதிரி புகழடைவாங்க. பார்க்குறக்கு அழகாக இருப்பாங்க, நல்ல வண்டி வாகனம் வச்சுருப்பாங்க. செவ்வாய் இருந்துச்சுன்னா அங்கே வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்குது இல்லைங்களா? செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு இடப்பிரச்சனை உண்டு, ரத்த சம்பந்தமான பிரச்சனை உண்டு, சகோதர பிரச்சனை உண்டு, மன அமைதி இல்லாமல் இருக்கும், ஆப்ரேஷன் இது மாதிரி கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். இப்போ கடகத்தில் புதன் இருக்கார் அப்படின்னா 2 வருமானம் இருக்கும், 2 வாடகை வருமானம், 2 வீடு, 2 வண்டி இது மாதிரி இருக்கும். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு இதில் எல்லாம் வந்து அவங்க நல்லா இருப்பாங்க. எழுத்துத்துறையிலும் நல்லா இருப்பாங்க. கடகத்தில் குரு இருக்கார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து பெரிய பதவி இருக்கும், பெரிய படிப்பு இருக்கும், பெரிய தொழில் இருக்கும். இவர்களுக்கு வந்து குழந்தைகள் பற்றிய சிந்தனை மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கடகத்தில் சுக்கிரன் இருந்தால் இவங்க அழகானவங்களாக இருப்பாங்க. அழகிய வண்டி வாகனம் எல்லாமே இருக்குது. இவங்களோட லைஃப் அழகாக இருக்குது. இவங்க வந்து ஆபரண விரும்பிகளாக இருப்பாங்க. அதே கடகத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா இவங்களுக்கு வந்து பழைய வீடு அமையும், இல்லைன்னா ஊருக்கு வெளியே இருக்கிற வீடு அமையும். பழைய வாகனம் வாங்கினா தான் இவங்களுக்கு நல்லது. இவங்க வந்து புது வாகனம் வாங்கக்கூடாது, வாங்கினா வாகன விபத்து ஏற்படும். கடகத்தில் ராகு இருந்தாருன்னா பெரிய வீடு அமையும், பெரிய வாகனமாக அமையும். ஆனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கடகத்தில் கேது இருக்கார் அப்படின்னா அந்த கடகராசியில் கேது இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வாகனம் வீடு சம்பந்தமான அறிவு நல்லா இருக்கும். இந்த வாகனத்தை வாங்கினா நல்லா இருக்கும், இந்த வீட்டை வாங்கினா நல்லா இருக்கும், இந்த வீட்டை வாங்கும்போது இப்படி இடத்த நம்ம பார்த்து வாங்கணுங்கிற அறிவெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அவங்க வீடு வந்து சின்ன வீடாக இருக்கலாம், ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கலாம், சின்ன சந்துக்குள்ளே இருக்கலாம், இப்படி இருக்கும். ஆனால் கடகராசியில் ஒரு கிரகமே இல்லை. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா கடக வீட்டோட அதிபதி சந்திரன் எங்கே இருக்காரோ அந்த சந்திரனை குருவோ செவ்வாயோ பார்க்கும்போது கடக வீடு பலப்பெற்றும்.
கடகராசி சரராசின்னு சொல்கிறோம். அப்போ வந்து கடகராசிக்காரர் எப்போவுமே கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருப்பாங்க. அவனால் மெதுவாக நடக்க முடியாது, மெதுவாக வண்டி ஓட்ட முடியாது, எதுவுமே மெதுவாக செய்ய முடியும். இதனால தான் அவங்களுக்கு வந்து வண்டி விபத்துக்கள் ஏற்படும். அதனால் இவங்க வந்து எப்போவுமே ஒரு நிதானமாக இருந்தாங்கன்னா வாழ்வில் வெற்றி பெறலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, கடகராசிக்காரர்கள் கீழ்நிலையில் பிறந்தாலும் கண்டிப்பாக வாழ்வின் உச்சத்தை தொடுவார்கள். அடுத்து கடகராசினோட உருவம் நம்ம நண்டுன்னு சொல்கிறோம். நண்டு அப்படிங்கிறது பலகால் ராசி. அப்போ வந்து கடகராசிக்காரர் பல துறையில் வல்லுநராக இருப்பாங்க. ஒரு வேலைக்கு அப்போ நல்லா இருந்தால் தானே வல்லுநராக இருப்பாங்க. காட்டு வேலைக்கு போகிறவங்க எப்படி வல்லுநராக இருப்பாங்க, படிக்காதவங்க எப்படி வல்லுநராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. மேதாவி மாதிரி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. கடகராசிக்காரருக்கு தெரியாத விஷயமே இருக்காது. அவங்க வந்து கடகராசிக்காரர் வந்து நண்டு எப்படி ஆற்றங்கரை ஓரத்துலேயும் ஆற்றுக்குள்ளேயும் வசிக்குதோ அது மாதிரி சின்ன இடத்துலையும் வசிப்பாங்க, நல்லா பெரிய இடத்துலையும் வசிப்பாங்க. ரேஷன் அரிசி சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க, பொன்னியரிசி சாப்பாடு இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள்வார்கள் கடகராசிக்காரர்கள். அந்த நண்டு வந்து தன்னோட குட்டிகளை சுமந்துட்டு இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர் எப்போவுமே எல்லாத்து மேலேயும் தாய்மை உணர்வோடு இருப்பாங்க. ஒரு நிர்வாகத்திறமை இருக்கிறவங்க இருப்பாங்க, குடும்பத்தை வந்து கட்டி காப்பாற்றுவாங்க. ஆனால் எப்போவுமே கடகராசிக்காரர் வந்து எச்சரிக்கை உணர்வோடு தான் இருப்பாங்க. யாரையுமே நம்ப மாட்டாங்க. பார்த்தா வெகுளி மாதிரி இருப்பாங்க, யாரையும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. இவங்க வந்து தன்னை ஒருத்தர் சீண்டிட்டாங்க அப்படின்னா ரொம்ப அன்பாக தான் இருப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்களை சீண்டுறவங்களை இவங்க விடவே மாட்டாங்க, அவங்கள வச்சு அடிப்பாங்க. அப்போ இவங்க யாரை வந்து நம்புகிறாங்களோ அவங்க தான் இவங்களுக்கு பாதகத்தை செய்வாங்க. இவங்களை சுற்றி ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருக்கும். இவங்களோட தாயே ஒரு சில நேரத்தில் எதிரியாக இருப்பாங்க. இவங்க வீட்டுக்குள்ளேயே எதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கடகராசியை நம்ம வந்து ஆற்று நீரை சொல்கிறோம். ஆற்றை போய் நம்ம பார்த்தோம்னா ஆற்றுல வந்து நிறையா கல், பாறை, முள் இதெல்லாம் இருக்கும். அது மாதிரி கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கடினமானதாக தான் இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கலாம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பன், இடும்பைக்கு இடும்பை படாதவன்னு அந்த கஷ்டத்தை மேலே பாலங்கட்டி வாழ பழகி இருப்பாங்க. அந்த கஷ்டமே அவங்களை கண்டு பயந்து ஓடுற மாதிரி இருக்கும். இவங்க வந்து கஷ்டத்துலேயுமே சொகுசாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஆற்றுல நாணல் நிறைய உயிரினங்கள் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி ஆற்றுல நிறைய உயிரினம் இருக்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள் வந்து நிறைய பேர்த்த வாழ வைப்பாங்க. அவங்க வந்து நிறைய அவங்களால நிறைய குடும்பங்கள் பிழைக்கும். அப்போ ஆறு வந்து முன்னோக்கி மட்டும்தான் செல்லும். அது மாதிரி கடகராசிக்காரர்கள் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். எப்போவுமே வந்து ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, முன்னேறலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆற்றுல எந்த பொருளை போட்டாலும் அதை அடிச்சுட்டு போயிடும். அதே மாதிரி கடகராசிக்காரர்களை நம்பி போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து அவங்க காப்பாற்றிடுவாங்க.
ஆற்று நீரை பல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆற்றுல வந்து வாகனங்கள் கழுவுறாங்க, துணி, அது மாதிரி ஒரு சிலர் இந்த கடகராசிக்காரர் அவங்களோட தேவைக்கு பயன்படுத்திட்டு கருவேப்பிலை மாதிரி தூக்கி வீசிடுவாங்க. அந்த நேரத்தில் கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஆற்றங்கரையோரத்தில் நிறைய கோயில் இருக்கும். அது மாதிரி ஆலய திருப்பணிகள் செய்வது, ஆன்மீகத்தில் ஈடுபடுவது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து கடகராசிக்காரங்க. இப்போ கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அதனால் இவங்க வந்து அழகாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. ஆனால் ஆரோக்கியம் இவங்களுக்கு வந்து குறைவாக இருக்கும். பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் வீக்குங்க மாதிரி தான் இருக்குது பார்க்கறக்கு. அடுத்து இரண்டாம் இடம் அதிபதி அப்படிங்கிறது சிம்மம். அவர் வந்து சூரிய பகவான். அதனால் இவங்களோட பேச்சு கொஞ்சம் அதிகார தோரணையில் இருக்கும். இவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் அரசு அதிகாரியாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசாங்க பணம் வரும். இவங்க குடும்பத்தில் யாராச்சும் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பாங்க. ஏன்னா அதாவது வந்து ரெண்டாம் அதிபதி 10ல் உச்சமாகிறார். ரெண்டாம் அதிபதி 10ல் செவ்வாய் வீட்டில் உச்சமாகறனால கண்டிப்பாக பிஸ்னஸ் மேக்னட் இருப்பாங்க. 3, 12க்கு அதிபதி புதன் பகவான். அதனால் இவங்க வந்து ஏதோ ஒரு புது முயற்சி எடுத்தாங்கன்னா அது 2 முறை 3 முறை முயற்சி பண்ணணும். அப்போ தான் அவங்க வெற்றி பெற முடியும். இவங்க வந்து ஒரு முயற்சி பண்ணதையுமே வெற்றி பெற முடியாது. இவங்க ஆனால் எப்போவுமே வந்து புத்தகங்களை வாங்கி குவிச்சிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து பெரும்பகுதி புத்தகங்களுக்காக விரயம் செய்வாங்க. ஏன்னா புதன்கிறது 3ஆம் இடம், 12ங்கிறது விரயம், புத்தகங்களுக்காக விரயம் செய்வாங்க. சகோதரன் இருந்தாருன்னா சகோதரனுக்காக விரயம் ஏற்படும். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, இது மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்கு வந்து நல்லா இருப்பாங்க. எழுத்துத்துறையில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. இவங்க வந்து மற்றவங்களுக்கு உதவுறது வள்ளல்களாக இருப்பாங்க. இவங்க வந்து அதனால் வந்து இவங்க தனக்கு இல்லாட்டி மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால இவங்க ஒரு சில நேரத்தில் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும். கடகராசியில் 4, 11ஆம் அதிபதி சுக்கிரன். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, 11ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகம். 4ஆம் இடம் வீடு, 11ஆம் இடம் பாதகம். அதனால் 4ஆம் இடம் வீட்டில் எதிரி இருப்பாங்க. அந்த 11ஆம் அதிபதி 9ல் உச்சமாகிறார். அந்த பாதகமே இவருக்கு வந்து சாதகமாயிரும். பாதகம் இவருக்கு சாதகமாயிரும். இதே 11ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சமாகிறார். இவங்களுக்கு எது யாருன்னே கடகராசிக்காரர் கண்டிப்பாக தெரியாது. அதாவது கூட இருந்துட்டே குழி பறிப்பவங்க கடகராசிக்காரர் கூட இருப்பாங்க. 5, 10க்குரிய செவ்வாய் வந்து 1ல் நீச்சம், அதாவது லக்னத்தில் நீச்சமாகிறார். அதனால் இவங்களோட குழந்தைகள் மற்றும் மாமியார் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாலும் அந்த இவங்களோட அன்பை வந்து மாமியாரோ குழந்தைகளோ புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த செவ்வாய் பகவான் 7ல் உச்சமாகிறார். இவரோட கலஸ்தரத்து மேலே இவங்க மாமியாரும் குழந்தைகளும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. 5, 10க்குரியவர்கள் செவ்வாய் அப்படிங்கிறனால இவங்களுக்கு குழந்தை பிறந்த முன்னாடி வளர்ச்சி உண்டு.
குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக இவருக்கு வளர்ச்சி உண்டு. 6க்கு 9க்குரிய குரு பகவான் வந்து லக்கணத்தில் உச்சம். இவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையேனும் கடன், பகை, நோய் இதனால் பாதிக்கப்பட்டே ஆக வேண்டும். அப்படி பட்ட பின்னாடி இவங்களுக்கு வாழ்க்கையில் ராஜ வாழ்க்கை ஏற்படும். ஏன்னா ராமபிரானோட கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சூழ்ச்சி வகலை பின்னி அவர் அரச பதவி வரும்போது காட்டுக்கு போனார். அதுக்கப்புறம் அரச பதவி வந்துச்சு இல்லைங்களா? அது மாதிரி நான் அதை உதாரணமாக எடுத்துக்கணும். 7 8க்குரியவர் சனி பகவான். 7ங்கிறது கலஸ்தரம், 8ங்கிறது அசிங்கம், அவமானம். அப்போ கலஸ்தரம் வந்த பின்னாடி கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு வந்து அசிங்கம், அவமானம் கண்டிப்பாக ஏற்படும். அப்படி ஏற்படலைன்னா கலஸ்தரத்தினால வீண் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து இவங்களுக்கு கலஸ்தரத்துக்கு சொந்த வீடு இருக்கும். இவங்களுக்கு கலஸ்தரத்துக்கு வந்து சொந்த வீடு இருக்குது. ஆனால் கலஸ்தருக்கு சரியான தொழில் வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இவங்க வந்து வாழ்வில் எதுவுமே இல்லாமல் ஆரம்பித்து கண்டிப்பாக வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவாங்க. கடகராசிக்காரருக்கு வந்து இந்த பூரி, போண்டா, வடை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து அங்கே குரு உச்சமாகிறார். அதே மாதிரி கடகராசிக்காரங்க வீட்டில் பூனை வளர்த்துனா அவங்களுக்கு வந்து பண வரவு ஏற்படும். முருங்கை மரம் வளர்த்துனாலும் பண வரவு ஏற்படும். கடகராசிக்காரங்க வந்து கடவுளுக்கு பிடித்தமான ராசி, கடவுளுக்கு அருகில் இருக்கும் ராசி. அதனால் இவங்களுக்கு வேணுங்கிறத வேண்டிய வளத்தை கடவுள் வந்து அள்ளி கொடுப்பார். இவங்களுக்கு வந்து பெண் தெய்வத்தோட அருள் இருக்கும். அதனால் கடகராசியில் பிறந்தவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய பிரபஞ்சத்திற்கும் எனது குருநாதர் MKR அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். என்னுடைய எண் 9025252814. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகட்டும். என்னுடைய அலைபேசி எண் 9025252814. கோசலா தேவி, பொள்ளாச்சி.
ஸோ முதல் மேடை மாதிரி ஒரு ஸ்பீச் இல்லை, நிறைய அனுபவங்கள் கலந்த ஒரு சிறப்பான ஒரு ஸ்பீச்சு. பேசிக்காக அவங்க ஒரு ஆசிரியர் அப்படின்றதுனால அந்த மேடை பயம்ன்றது அவங்கக்கிட்ட சுத்தமாகவே இல்லை. ஸோ அற்புதம். ஸோ எடுத்தோடனே நாலாம் பாவத்தை பற்றியே பேசியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய ஓகேங்களா, நாலாம் பாவத்தை வந்து நம்ம எப்பயுமே வாழ்க்கையில் வந்த வழியை மறக்கக்கூடாதுன்ற மாதிரி பிறந்த வீடு அப்படின்னு நாலாம் பாவம் தான். அதனால் அந்த உயர்வான இடத்துக்கு நம்ம ஜோதிடத்தில் வருவதற்கு எங்களுடைய ஆசைகளை கூறி இந்த நேரத்தில் அவங்களுக்கு சிறப்பு செய்வதற்காக அவங்களுக்கு புத்தகத்தை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள். எல்லோரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.